Hi hello friends, welcome back to SHA'S vlogs. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். Himalaya natural glow kesar face wash. இது நான் ஆல்ரெடி வந்து ரிவ்யூ கொடுக்கறதுக்காகவே நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை யூஸ் பண்ணி முடிஞ்சிருச்சு. அடுத்தது நான் அதை வாங்கியிருக்கேங்க. இதில் வந்து ஸ்டார்டிங் வந்து 50 mlலேருந்து இருக்குது. அடுத்து 200 ml வரையுமே இருக்குது இதில். இது இப்போ நியூவாக வந்த கேசர் ஃபேஸ் வாஷோட புது இதுதாங்க, பேக் தாங்க இது. பாருங்க, கேசர் ஃபேஸ் வாஷ் வந்து இது reveal smooth and radiant skin சொல்கிறாங்க. சோப் ஃப்ரீ. இது வந்து அவ்வளோவா வந்து நுர வராது. டெக்ஸ்டரே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், அது மாதிரி தான் இருக்கும். டைரக்ஷன் எப்படி யூஸ் பண்ணணும், அடுத்த இன்க்ரீடியண்ட்டு அதான் கொடுத்துருக்காங்க. Expiry date and manufacture date அதில் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களே வந்து free from soap, parabens, phthalates, SLS and SLES அது வந்து ஃப்ரீன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க இதை பற்றி ரிவ்யூ நம்ம பார்த்துடலாம். இது நான் யூஸ் பண்ணுற பொறுத்த வரையுமே இப்போ வந்து ஒன் பேக் நான் 100 ml use பண்ணி முடிச்சிட்டேன். அனதர் பேக் தான் இப்போ நான் வாங்கியிருக்கேன். இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணும்போது என்னோட ஸ்கின் பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் ஸ்கின். காம்பினேஷன் ஸ்கின்க்கு வந்து செட் ஆகிறது வந்து கொஞ்சம் டிலே ஆகும். எனக்கு பிம்பிள்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பிம்பிள்ஸ் வந்தோடனே நான் ஒரு 2 to 3 days நான் விட்டுட்டேன். பிம்பிள்ஸ் இப்படி ஜாஸ்தி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு 2 பிம்பிள்ஸ் வந்துச்சு. அப்புறம் 2 to 3 pimples கிட்ட 4 5 அப்படி நான் எழுந்திரிச்சு கொஞ்சம் ஸ்டாப் பண்ணேன். அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டு சரி மறுபடியும் நம்ம இதே கண்டினியூ பண்ணி ஒரு 10 டேஸ் கிட்ட பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் 10 டேஸ் கிட்ட பார்த்தேன். நல்லா வந்து ஃபேஸ் வாஷ் பண்ண உடனே நல்லா ஒரு க்ளோ தெரியுது. ரேடியன்ட் ஸ்கின் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ரேடியன்ட் அந்த ஷைனிங் மட்டும் கொடுக்குது தவிர மற்றபடி பிரைட்னஸ் கொடுக்கல, நல்லா க்ளோ கொடுக்குது. நீங்க ஒரு காம்பினேஷன் ஸ்கின்னா இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆயில் ஃபேஸ்மே இது உங்களுக்கு வந்து செட் ஆகாது. நல்லா பிம்பிள்ஸ் வரும். காம்பினேஷன் ஸ்கின்கே வந்து நல்லா பிம்பிள்ஸ் வருது. ஸோ வந்து ஆயில் ஸ்கினுக்கு இது செட் ஆகாது. இதுவே நீங்க ஒரு ட்ரை ஸ்கின்னா இருந்தா இது ஒரு சூட்டபிளாவே இருக்குங்க. நேச்சுரல் க்ளோ ரோஸ் இப்போ வந்து புதுசா வந்திருக்கு. அடுத்தது வந்து கேசர் வந்திருக்கு. இது ரெண்டுமே வந்து சேமா தான் இருக்குது. நான் அதுவும் இப்போ நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்து உங்களுக்கு வேற என்ன ப்ராடக்ட் ஃபேஸ் வாஷ் வந்து பத்தி உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்கணும்னு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து உங்களுக்கு வந்து காம்பினேஷன் ஸ்கின்னா இருந்துச்சுன்னா உங்களுக்கு செட் ஆகிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். ட்ரை ஸ்கின்னா இருந்தால் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுங்க. ஆயிலி ஸ்கினுக்கு வேணாம் தான் நான் சொல்லுவேன். பிம்பிள்ஸ் நிறையா வரும். ஸோ உங்களுக்கு செட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டெக்ஸ்டர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. பாருங்க காட்டுறேன். இப்போ நல்லா ஒரு க்ரீமி டெக்ஸ்டராக தான் இருக்குது. ஸ்மெல்லுமே சூப்பராக இருக்குது. இது ஒரு எல்லோ, கோல்டன் எல்லோ அந்த அந்த கலரில் தான் இருக்குது. ரொம்பவே நல்லா இருக்குது. சோப் ஃப்ரீ தான். கண்டிப்பாக நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். வேறு உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் ரிவ்யூ வேணாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.